ஆபாச பட விவகாரத்தில் சிக்கியுள்ள தேவகவுடா பேரன் பிரஜ்வல் ரேவண்ணாவை ஒன்றிய அரசு வேண்டுமென்றே தப்ப வைத்திருப்பதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். கர்நாடக அரசியலை உலுக்கி வரும் ஆபாச பட விவகாரம் குறித்து அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். அதில் பிரஜ்வல் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடந்த டிசம்பர் மாதமே தகவல் அளிக்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன் பிறகும் பாலியல் வன்கொடுமை குற்றவாளிக்கு ஆதரவாக பிரதமர் மோடி பிரச்சாரத்தில் ஈடுபட்டது அதிர்ச்சி அளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி பாலியல் வன்கொடுமை வழக்கு விசாரணையை சீர்குலைக்கும் வகையில் பிரஜ்வல் வெளிநாடு தப்பிச் செல்ல ஒன்றிய அரசு வேண்டுமென்றே உதவியிருப்பதாகவும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பெண்களுக்கு எதிரான இவ்வளவு பெரிய கொடுமை குறித்து அதிகாரத்தில் இருப்பவர்கள் மௌனம் காப்பதை தன்னுடைய 20 வருட அரசியல் அனுபவத்தில் பார்த்தது இல்லை என்றும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மல்யுத்த வீராங்கனைகள் முதல் மணிப்பூர் பெண்கள் வரை தனது மௌனத்தின் மூலமாக குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பிரதமர் மோடி நடந்து கொள்வதாகவும் அவர் புகார் தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட பெண்களை காப்பாற்றவும் குற்றவாளிகள் விரைவாக தண்டிக்கப்படவும் உறுதியான நடவடிக்கைகளை கர்நாடக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.